ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கட் பண்ணி வச்ச ப்ளவுஸை ரொம்ப கரெக்டாக எப்படி வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா மெயின் கிளாத்தோட உள் பக்கம் வந்து லைனிங் வந்து வச்சுருக்கேன். ஏன்னா இதுக்கு வந்து நம்ம பைப்பிங் கொடுத்து தான் தைக்க போகிறோம். அதனால் மெயின் கிளாத்தோட உள் பக்கம் வந்து லைனிங்கை வச்சுட்டு நீங்கள் லைனிங்கை இழுக்காமல் மெயின் கிளாத்தோட வச்சு அட்டாச் பண்ணணும். கொஞ்சம் இழுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் கட் பண்ணதை விட அளவு அதிகமாகும் போது ஸ்டிச்சிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த blouse போடும்போது ஷோல்டர் லூஸ் பிரச்சனைலாம் கண்டிப்பாக இருக்கும். அதனால் இழுக்காமல் தையல் போடுங்க. அப்படி உங்களுக்கு ஒரு சில டைம் வந்து blouse இழுத்து தான் வருது, எப்போ தைச்சாலும் வந்து ஷோல்டர் லூஸ்லாம் இருக்குது, கழுத்து கழுண்டு வர பிரச்சனை இருக்குது அப்படின்னா லைனிங் கிளாத்தில் ரஃப் தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா மெயின் கிளாத் மேலே வச்சு நீங்கள் அட்டாச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கழுத்து கழுண்டு வர பிரச்சனை வந்து இருக்காது. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா மெயின் கிளாத்தோட லைனிங் கிளாத்லாம் ஒன்றா வச்சு அட்டாச் பண்ணிட்டேன். இதை எந்த அளவுக்கு கட் பண்ணணும் அப்படின்னா கரெக்டாக லைனிங் நம்ம எந்த அளவுக்கு வச்சு தைச்சிருக்கோமோ லைனிங்குடைய அளவுக்கு மட்டும்தான் வந்து கட் பண்ணணும். ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, நம்ம லைனிங் கிளாத்தும் மெயின் கிளாத்தும் அட்டாச் பண்ணும்போது அந்த எட்ஜு தையல் போடுறதே 1/4 இன்ச் உள்பக்கம் தள்ளி போடுவாங்க. தைச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தையல்லாம் நமக்கு உள்பக்கமாக வந்து நல்லா தெரியும். அந்த மாதிரி வந்து பண்ணாதீங்க. அடுத்தது இப்போ நம்ம பேக் சைடு வந்து எடுத்துக்கலாம். பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா மெயின் கிளாத்தோடைய உள்பக்கம் தான் நான் லைனிங் வந்து வச்சுக்கிறேன். இந்த துணி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வலுவலுன்னு தான் இருக்குது. இதை வச்சு தைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது தைக்கிறதுக்கு. இருந்தாலும் நான் பின் குத்தாமல் தான் இதை வந்து ஸ்டிச் பண்ணிட்டு வர்றேன். அந்த நெக்கெல்லாம் வரும்போது நீங்கள் திருப்பும்போது கொஞ்சமாக பொறுமையாக நிறுத்தி மீதியை நல்லா தூக்கி விட்டு நீங்கள் தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த இடம்லாம் சுருங்காமல் வந்து வரும். ஒருவேளை ஒரு சிலருக்கு வந்து இது பின் பண்ணாமல் தையல் போட முடியல அப்படின்னா நீங்கள் வந்து பின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தைக்க ஆரம்பிக்கலாம். இன்னும் நீங்கள் சுருக்கம் இல்லாமல் தைக்கணும் அப்படின்னா இதில் கம் போட்டு ஒட்டிட்டு பண்ணும்போதும் ரொம்ப நீட்டாக இருக்கும். இதுலேயும் எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது பட்டி வந்து எடுத்துக்கிறேன். பட்டியை வந்து பார்த்திங்கன்னா இப்போ மெயின் கிளாத் உள் பக்கம் பீஸ் இருக்குல்ல, அதை அடிப்பக்கத்தை மேல் பக்கமாக திருப்பி வச்சுட்டு லைனிங் இப்போ நம்ம வந்து மேலே வச்சுருக்கோம். மெயின் கிளாத்தோடைய நல்ல பக்கம் மேலே லைனிங் வந்து வச்சுட்டு 1/4 இன்ச்சில் மட்டும் தையல் போட்டுக்கலாம். அரை இன்ச் நீங்கள் கட்டிங்கில் விட்டுருந்தா அரை இன்ச் அளவுக்கு தையல் போட்டுங்க. லைனிங் கிளாத்தை திருப்பிட்டு மேலே வந்து டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்கங்க. ஆனால் அந்த பட்டி பீஸ் வைக்கும்போது ரெண்டு பீஸும் ஒரே சைடு வராமல் இருக்கணும் அப்படின்னா இப்போ நான் எடுத்து வைக்கும்போது நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், முன்பக்கம் முன்பக்கம் ஒன்றா வரும், அப்படி இல்லைன்னா பின்பக்கம் பின்பக்கம் ஒன்றா வரும். அந்த மாதிரி தான் தைக்கணும். அப்போ தான் ரெண்டு பட்டியும் ரெண்டு சைடு வந்து கரெக்டாக போகும். இப்போ இதெல்லாம் அடித்து திருப்பிட்டு மேலே வந்து அரை இன்ச் அளவுக்கும் தையல் போடலாம், எட்ஜு தையலும் வந்து போட்டுக்கலாம். அடுத்தது நம்ம பட்டி மேலே அந்த எட்ஜில் மட்டும் தையல் போடுங்க. இந்த தையலை தான் சில பேர் என்ன பண்ணிடுறாங்க, நல்லா 1/4 இன்ச் உள் பக்கம் தள்ளி போடும்போது நீங்கள் ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தையல் வந்து வெளியில் தெரியும். அப்படி வந்து பண்ண வேண்டாம். எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் அது எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
பேக் சைடுன்னு தெரியறதுக்காக நான் வந்து ஒரு சிசர் கட் பண்ணிட்டேன். இப்போ பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்க பீஸெல்லாம் கட் பண்ணிட்டேன். டாட் பிடிக்கிறதுக்கு நான் நீடில் மார்க் வந்து போட்டுட்டேன். போட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து டாட் பிடிச்சிக்கலாம். நீங்கள் கட்டிங் பண்ணும்போது அரை இன்ச் விட்டிங்கன்னா அரை இன்ச் பிடிங்க, ஒரு இன்ச் விட்டுருந்தா ஒரு இன்ச் பிடிக்கணும், கால் இன்ச் விட்டுருந்தா கால் இன்ச் பிடிக்கணும். அந்த மாதிரி தான் எவ்வளோ நீங்கள் வந்து கட்டிங் பண்ணும்போது இருக்கிறீங்களோ அந்த இதை டாட் வந்து போட்டுக்கங்க. இப்போ நான் ரெண்டு பீஸையும் ஒன்றா வச்சு ஜாயின் பண்ணிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 இன்ச் அகலம் இருக்க மாதிரி எடுத்திருக்கேன். இது அப்படியே ரெண்டாக மடிச்சுட்டு நம்ம இடுப்பு பீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்டிஃபாக இருக்கிறதுக்காக இந்த கிளாத் வந்து கொடுத்துக்கலாம். நான் வந்து அரை இன்ச்சில் வந்து தையல் போடுறேன். ஏன்னா நம்ம கட்டிங் பண்ணும்போது கீழே அரை இன்ச் தான் வந்து எடுத்துருக்கோம். அதனால் அரை இன்ச்சில் தையல் வந்து நேராக போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா அந்த கிளாத்தை திருப்பிட்டு லைனிங் கிளாத்து மேலே படுற மாதிரி மேலே ஒரு டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் அந்த கிளாத்தை அப்படியே நல்லா உள்பக்கம் திருப்பி விட்டுட்டு இப்போ நம்ம இழுக்காமல் தையல் வந்து போட்டுக்குங்க. செம நீட்டாக இருக்கும். இடுப்பு வந்து சில பேர் தூக்கிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பிரச்சனையெல்லாம் வந்து இருக்காது. அடுத்தது இப்போ வந்து பார்த்திங்கன்னா டாட் வந்து போட போகிறோம். 2 சிசர் கட் பண்ணியிருப்பேன். அதை நேர் பண்ணி ஒரு 3 இன்ச்சு ஹைட் இருக்க மாதிரி நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ரெண்டாவது டாட்டுக்கும் ரெண்டு சைடும் சமமாக எடுத்து வச்சுட்டு ஒரு 1/4 இன்ச் கேப்பில் ஒரு 2.5 to 2.75 inch இருக்க மாதிரி நான் டாட் போட்டுக்கிறேன். ஆம்ஹோல் டாட்டை வந்து பார்த்திங்கன்னா சென்டர் டாட்டில் இருந்து நேர் எடுத்து சென்டர் டாட்டோட வந்து நான் ஜாயின் பண்ணிடுறேன். இந்த மாதிரி பண்ணும்போது கப்பு வந்து எடுப்பாக இருக்கும், ஷார்ப்பாக இருக்காது. அந்த உள்பக்கிற பக்கம் இருக்கிற அந்த பீஸையும் நீங்கள் குட்டியாக கட் பண்ணி விட்டுட்டு மடித்து தையல் போடுங்க. இப்போ கப்பு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எடுப்பாக இருக்கும், ஆனால் ஷார்ப் வந்து இருக்காது. ஏன்னா நம்ம அந்த சென்டர் டாட்டையும் ஆம்ஹோல் டாட் ரெண்டையும் ஜாயின் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அது பிரின்சஸ் மாடலில் வந்து நமக்கு போயிடும். கப்பு எடுப்பாக இருக்குமே தவிர அந்த ஷார்ப்பு குத்துற மாதிரி இருக்கிறது அந்த மாதிரிலாம் வந்து கண்டிப்பாக இருக்காது. டிரான்ஸ்பரண்ட்டாக நீங்கள் வந்து ஒரு சாரீ போடுறீங்க அப்படின்னா பிரின்சஸ் கட் போட மாட்டேன், ஆனால் எனக்கு அப்போல்லாம் கொஞ்சம் எடுப்பாக இருக்கிற மாதிரி வேணும்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து சென்டர் டாட்டை ஜாயின் பண்ணி போட்டு பாருங்கள். இப்போ ரெண்டு கப்புமே வந்து பாருங்கள் நல்லா எடுப்பாக இருக்கிற மாதிரி இருக்குல்ல. அடுத்தது பட்டி வந்து எடுத்து வச்சுங்க. மெயின் கிளாத்தை கீழே வச்சுட்டு இப்போ லைனிங் கிளாத்தை நான் வந்து அதாவது பட்டி பீஸை மேலே வந்து வச்சுட்டு அரை இன்ச்சு, அதாவது எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரண்ட் பீஸும் பட்டியும் ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக அரை இன்ச் வந்து ஜாயின் பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து கட்டிங் பண்ணும்போது அரை இன்ச் எடுத்துருப்போம். அந்த அரை இன்ச்சு நீங்கள் இதில் கண்டிப்பாக தையல் போட்டால் தான் சைடு ஜாயின் பண்ணும்போதுலாம் அந்த அப் அண்ட் டவுன் பிரச்சனை அப்படின்றது இருக்காது. ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் நீங்கள் வந்து எங்கெல்லாம் நம்ம வந்து எவ்வளோக்கு துணி விட்டுருக்கோமோ அந்த துணியெல்லாம் நீங்கள் கரெக்டாக தையல் போடும்போது மட்டும்தான் உங்களுக்கு அப் அண்ட் டவுன் பிரச்சனை இருக்காது. இப்போ அடுத்தது பட்டன் பீஸ் ஒரு பீஸ் ஒன்றா மடித்து தையல் போட்டுட்டேன். அந்த பீஸ் என்ன பண்ணலாம், நம்ம வந்து லெஃப்ட் சைடு வந்து நான் கொக்கி பீஸ் வர மாதிரி வந்து வச்சுக்கிறேன். 1/4 இன்ச் வச்சு தையல் போட்டுட்டேன். லைனிங் கிளாத்தை திருப்பிட்டு மறுபடியும் மேலே ஒரு தையல் போட்டுட்டேன். இப்போ இந்த கிளாத்தை அப்படியே உள்பக்கமாக திருப்பிட்டு இழுக்காமல் தையல் வந்து போடுங்க. எப்பயுமே கொக்கி பீஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அரை இன்ச் 1 இன்ச் வரைக்கும் இழுத்து வந்து வரும். அது எதனால் அப்படின்னா மேலே பீஸை வச்சு நம்ம உள்பக்கமாக திருப்பும்போது கொஞ்சம் அது உயரமாயிரும் இழுத்து தைக்கிறதுனால. அடுத்தது நான் வந்து இப்போ ரைட் சைடு வந்து வீப்பட்டி வந்து அடிக்கிறேன். ஒரு பீஸில் மட்டும் ஒரு 1/4 இன்ச் வந்து மடித்து தையல் போட்டிருக்கேன். 1/4 இன்ச் வச்சு அட்டாச் பண்ணிவிட்டு மேலே லைனிங் கிளாத்தை திருப்பிட்டு மேலேயும் ஒரு டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் நல்ல பக்கம் திருப்பிக்கிறோம். எது வரைக்கும் நம்ம வந்து தையல் போட்டிருக்கோமோ அந்த தையலோடு நிறுத்திட்டு ஃபஸ்ட்டு சென்டரில் இப்போ நான் போடுற மாதிரி ஒரு தையல் வந்து போட்டுட்டு மேலே எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை வந்து கட் பண்ணிடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த கீழே எட்ஜில் வந்து ஒரு தையல் போட்டுக்கங்க. ரெண்டு பட்டிக்கும் இடையில இருக்க அந்த கேப்பில் வந்து ஒரு தையல் போடுங்க. அதாவது வி வந்து அடிச்சுக்கலாம், நீங்கள் ஐ கட்டுறதுனாலும் கட்டிக்கலாம். அடுத்தது பட்டியும் மெயின் பீஸும் ஜாயின் பண்ணுற இடத்துல நீங்கள் தையல் போட்டுக்குங்க, வி போட்டுக்குங்க. ரெண்டாவது டாட் நேர் ஒரு வி போட்டுக்குங்க, மேலே ஒரு வி போட்டால் நமக்கு 5 வியும் கரெக்டாக வந்து வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் இதை வந்து இழுக்காமல் தைக்கும்போது உங்களுக்கு பட்டன் பீஸில் அப் அண்ட் டவுன் பிரச்சனை வந்து கண்டிப்பாக இருக்காது. இதை நான் செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ரெண்டு பீஸும் கரெக்டாக வந்து இருக்குது. இந்த மாதிரி மட்டும் இல்லை, இந்த மாதிரி கையில் நீங்கள் எடுத்து பார்க்கும்போதும் உங்களுக்கு ரெண்டு பீஸும் ரொம்ப கரெக்டாக வந்து இருக்கும். அடுத்தது என்ன பண்ணலாம், ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்டரில் கரெக்டாக அரை இன்ச் தான் நம்ம தையலுக்கு விட்டுருக்கோம். அதனால் அரை இன்ச் மட்டும் வந்து தையல் போடுங்க. இது மாதிரி போட்டு வச்சதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் நம்ம எப்படி வந்து இதுக்கு பைப்பிங் கொடுக்கறது அப்படின்றது பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.